அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
திருமூலர் சொல்கிறாரு சிவனை பற்றி. அவர் சிவன் வந்து எப்படிப்பட்டவர் அப்படின்னா, குழந்தையை விட தங்கமானவராம், சேயை விட நல்லவராம். சேயின்னா குழந்தை, குழந்தையை விட அவ்வளோ தங்கமானவராம் சிவபெருமான். சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை. சிவக்கு சிவனுக்கு ஈக்குவலான கடவுளை உலகம் ஃபுல்லாக தேடினா கூட கிடையாதான்.
ஐயா. ஐயா.
அது ஏன் அப்படி சொன்னார்? ஆயிரம் கடவுள் இருக்குது, இது ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க கடவுள் தானே உயர்ந்ததுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம சிந்திக்கணும்.
ஆ.
சிந்திச்சாதான் நமக்கு உண்மை தெரியும். சிவன்றது இயற்கைன்னு அர்த்தம். சிவம்னா அது ஒரு பேரொழின்னு அர்த்தம். அதுக்கு ஈடாக வேறு எதுவும் மீதெல்லாம் நீ ஆயிரம் கடவுளை நீ உபயோகம் பண்ணி வச்சுக்கலாம், ஆனால் அதுக்கு ஈக்குவல் இல்லை.
ஐயா.
அதனால் சொல்கிறாரு, சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பார் இங்கு யாருமே இல்லை. அதுக்கு ஈடாக கூட யாரும் இல்லையா?
ம்.
அது மாதிரி இல்லை, அதுக்கு ஈடாக கூட இல்லையா யாரும், எந்த தெய்வமும் இல்லையா.
ஆ. ம். ம்.
சொல்கிறாரு, புவனம் கடந்த அன்று பொன்னொழி மின்னும் தவச்சடை முடி தாமரையானே. உலகத்தை கடந்து நிற்கிறான் அவன். அப்படிப்பட்டவனை வழிபடுறதுக்கு அங்கே ஆள் இல்லையடான்றார். அதனால் அவர் வந்து சிவம் வந்து குழந்தைக்கும் மேலானவர், அவ்வளோ எளிகிய மனசு. அதே நேரத்தில் ரொம்ப கொடூரமானவர்.
ம்.
மனசு இருக்குது, நான் அடிக்கடி கிளாஸில் சொல்லுவேன், மனசு வந்து ரொம்ப தங்கமானது, ஆனால் அதே மனசு வந்து கொடூரமானது.
ஐயா. ஐயா.
ஏன்னா இந்த பழப்போன மனங்குது அது ரொம்ப இலகி போகும், அதே நேரத்தில் கொடூரமாக ஒருத்தர் வெறுக்கும். ரெண்டும் ஒரே மனசு தான்.
ஒரே நிமிஷம்.
தெய்வமும் அப்படி தான். நீ அதை உருகி போகும்போது அது உன்னை உருகி வரும். நான் அடிக்கடி சொல்லியிருப்பேன், நீ ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சுன்னா கடவுள் உன்னை தேடி ரெண்டு ஸ்டெப் எடுத்து வைப்பான் அப்படின்ட்டு. ஆனால் நீ கடவுளை தேடி ஒரு ஸ்டெப்பு கூட வைக்க மாட்டேன்ற, நீ ஆதாயத்தை தேடி தான் கடவுளை வழிபடுறே தவிர கடவுளை தேடி போகணுன்னு போலியே அப்படின்னு சொல்லுவேன் இல்லையா?
ஐயா. ஆ.
அந்த மாதிரியானது சிவம்ன்றது. அதை வந்து குழந்தையை விட ரொம்ப தங்கமானது. ஆனால் குழந்தையை விட தங்கமானது இல்லை, அதை விட தாயை விட தங்கமானது அது.
ம்.
உலகத்தை படைச்சது அது தானே. அப்போ தாயை விட உயர்ந்தது அது. அதனால் திருமூலர் அப்படி சொல்கிறார். யாரையுமே வந்து நான் நான் சிவனை கும்பிட்றேங்க அப்படின்னு சொன்னோடனே சிவன் வந்து வாப்பா நீ என்ன கும்பிட்றியா வாப்பான்னு கூப்பிட்டதே கிடையாது, கூப்பிடவே மாட்டான். ஏன்னா இந்த பாழா போன மனம் இருக்குதே, இது வந்து ரொம்ப பொல்லாதது.
ஐயா.
கடவுள் வந்து இவ்வளோ துன்பத்தையும் கொடுத்து ஒவ்வொரு சிவனடியாரையும் என்னை எடுத்துப்பார்.
ஆமாம்.
யாராவது சுகமாக கடவுளை கும்பிட்டு உடனே போனாங்களான்னா ஒருத்தனும் போகல.
இல்லை, உண்மை.
ஏன் போகல? நீ என்ன பண்ணுவ, உன் மனமாகப்பட்டது இன்றைக்கி சிவன் தான் பெருசுன்னுவ, நாளைக்கு வந்து கிருஷ்ணன் தான் பெருசுன்னுவ, நாளைக்கு முருகன் தான் பெருசு, இப்படி மாறும்.
ஐயா.
இந்த மனநிலை மாறாத நிலை, எந்த நிலையிலையும் நீ மாறாமல் போகணுன்னா உனக்கு ஆயிரம் துன்பங்களை கொடுக்கணும்.
ஐயா.
இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம சாமி கும்பிட்டுன்னு கொஞ்சோண்டு கஷ்டம், எங்கன்னா போய் ஒரு ஆயிரம் ரூபாய் கேட்டு கிடைக்கலன்னா தான் எவ்வளோ சாமி கும்பிட்டியா ஊந்து ஊந்து ஒரு ஆயிரம் ரூபாய் கேட்ட கிடைக்கலையா, கடவுள் என்னை பழி வாங்குறையான்னு திட்டுறோம்.
ஆமாம்.
மனசு மாறி போகிறோம்ல.
மாறிப்போம்.
இந்த மனங்கள் மாறு மாற்றம் வரக்கூடாது. நீ மரணத்தில் கூட கடவுள் தாண்டா எனக்கு பெருசுன்னு நிற்கணும். அதை தான் அப்பர் செய்தார் திருநாவுக்கரசர். அந்த மாதிரி நிலை இருக்கும்போது தான் அவர் ஆட்கொள்கிறாரு. ஏன்னா எந்த நிலையிலையும் மனம் மாறாமல் அவனையே நோக்கி நிற்கிது. மற்ற நேரத்தில் நீ மாறி போனீங்கன்னா பிரயோஜனம் அது. அதனால் எல்லா பக்தனுக்கும் அந்த துன்பத்தை கொடுத்து அவனை இப்போ ஒரு தங்கம் இருக்குது இல்லை, அது மண்ணிலேருந்து தான் எடுக்கிறாங்க.
ஆமாய்யா. ஆமாய்யா.
தங்கம்னு தெரிஞ்சு போச்சு, அப்படியே எடுத்து பொம்பளைங்க சூடிப்பாங்களா?
முடியாது.
ஏன் சூடினா தங்கம் தானே.
அது ஆபரணமாகவும் இல்லை,
ஆபரணம் ஆக்கணும்னா அதை என்ன பண்ணணும்?
சுத்தம் படுத்தணும் ஐயா.
எப்படி சுத்தம் பண்ணுவ?
அதை காய்ச்சி
தீயில போட்டு காய்ச்சுவ. எத்தனை வாட்டி காய்ச்சுவ?
ஆறு முறை ஏழு முறை
ஆறு முறை காய்ச்சணும். ஆறு முறை காய்ச்சினா தான் அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் அது போகும். அதுக்கப்புறம் தான் அது சுத்த தங்கமாகும். அதுக்கப்புறம் ஆபரணம் செய்யணும்னா அது கூட செம்பு சேர்க்கணும், வெறும் தங்கத்தில் செய்ய முடியாது.
முடியாது.
அந்த மாதிரி இறைவன் சாதாரண போட்டுன்னு விற்கிற பொருளுக்கே நீ ஆறு முறை புடம் போடுறியே, உன்னை இறைவனோட கலக்கும் போது உன்னை எவ்வளோ புடம் போடணும் அவன்? அந்த மாதிரி புடம் போட்டு அவன் த தேர்ந்தெடுக்கிறான். அந்த புடத்தில் எது பொய்யா போதோ அதெல்லாம் தள்ளி விட்டுறான் வெளியே. அப்படி போட்டெல்லாம் எடுத்ததால் தான் இன்னமும் அந்த சிவ பக்தருங்க இன்னும் இருக்கிறாங்க, அந்த சிவ நெறியுங்க இன்னும் இருக்குது. இல்லை சொல்கிறாரு, தீயினும் வெய்யான், நெருப்புலையும் கொளுத்த முடியாதான் அதை.
ஐயா. ஆ.
அதனால் சொல்கிறார், தீயினும் வெய்யான் புனலிலும் தனியான். அனலுக்குத அதை வந்து குளிர்ச்சியாக்கவும் முடியாதான். அதனால் புனலினும் தனியான் ஆயினும் ஈசன் அருள் அறிவார் இல்லை. அவனை பற்றி தெரிஞ்சுக்கிறோம் இல்லை முழுசா. ஈசன்னா எங்கேயோ கோயிலில் இருக்கிறாரு கடவுள், எங்கேயோ ஆகாயத்தில் இருக்கிறாருன்னு, ஆனால் இவனுக்குள்ளவே இருக்கிறான், இதை உணரவே மாட்டேன்றான் இவன். அதனால் திருமூலர் வருத்தப்படுறாரு, ஈசன் அருள் அறிவார் இல்லை சேயினும் நல்லான், குழந்தையை விட தங்கமானவன்டா அவன் அப்படின்றாரு. சொல்லிட்டு சொல்கிறாரு, இனியவன் அன்பர்க்கு தாயினும் நல்லான், தாயை விட தங்கமானவன்டா அவன். அதை விட யார் தாயை விட யாருன்னா உலகத்தில் நல்லவன் இருப்பானா? அப்படி இருக்கிறான்னா அது சிவன் ஒண்டி தாண்டான்றாரு.
தாயும் குழந்தை.
ஒரு மனிதனுக்கு தாயை விட ஒரு நல்லவன் யாரும் மனைவியோ அப்பனோ அண்ணன் தம்பியோ அக்கா தங்கச்சியோ வராது. தாய் தான் சிறந்தவன். ஆனால் அந்த தாயை விட சிறந்தவன் இந்த உலகத்தில் யாருன்னா அது சிவன் தாண்டா அப்படின்றான். அதனால் அந்த மாதிரி இருக்குது.
பார்ப்பான் அகத்திலே பற்பசு ஐந்துண்டு மேய்ப்பாரும் இன்றி வெறித்துத் திரிவன. மேய்ப்பாரும் உண்டாய் வெறியும் அடங்கினால் பார்ப்பானும் பற்பசு ஐந்தும் பாலாய்ச் சொரியுமே.
பாலாய் சொரியும். பார்ப்பான் அகத்துள்ள பாலை கறக்கிறதுக்கு அஞ்சு பசு இதுதான்.
பற்பசு ஐந்துண்டு.
பார்ப்பான் அகத்துள்ள பார்ப்பசு ஐந்து உண்டு. இந்த புலன்கள் தான் அந்த பசுன்னு யாரை சொன்னாருன்னா, பார்ப்பான்னு சொன்னது ஐயரு கிடையாது, நம்மளை தான். இந்த இந்த ஆன்மாவை தான் அவன் பார்ப்பான்னு சொன்னான். அப்போ உண்மையிலேயே அவன் பார்ப்பான்னா எப்படி இருக்கணும்னா அறிவு பொருளாக அவன் இருக்கணும். அறிவு பொருளாக இருக்கக்கூடிய ஒருத்தன் இந்த புலன்கள்ன்ற அஞ்சு பசுமாட்டையும் கட்டி மேய்க்க தெரிஞ்சவனா இருந்தால் அது இல்லாமல் போனால் என்ன ஆகுதுன்னு சொல்லிக்கிறாரு. அதை கட்டி மேய்க்க தெரியாத இருக்கிறதுனால இந்த பசுமாடெல்லாம் எங்கே போதான், இவன் தோட்டத்தில் வந்து கறக்காம வெளியே யாரோ கறக்கிறதுக்கு துணையாக போதான். அடுத்தவனுக்கு உபகாரமாகுது, இந்த புலன்களால் உனக்கு உபகாரமா இல்லை. ஏன்னா அதை மேய்க்கக்கூடிய தகுதி உனக்கு இல்லை. ஏன்னா நீ அந்தனா ஆகலை, பார்ப்பானா ஆகலை, பார்ப்பானா அறிவுள்ளவனா ஆகலை. இந்த அறிவு உனக்கு வந்தா இது அடுத்தவனுக்கு உபகாரமாக இருந்த இந்த ஒரே பொருள் இது எல்லாம் உனக்கு உபகாரமாகி உனக்கு அது பாலா சொரியும். அதனால அமிர்தமாக சுரக்கும்ன்றது தான் அந்த பாடம். அதை கட்டி இந்த புலன்களையும் மனசையும் கட்டி மேய்க்கக்கூடிய சக்தி உனக்கு வேணும் அப்படின்றது தான் அந்த பாடலோட அர்த்தம் தான். அவ்வளோதான்.
ஐயா, நாத பாடம் பண்ணுறோம், நாதம் பாடம் பண்ணுறோம். பண்ணுறப்போ சவுண்டு வருது, அது கேட்கக்கூடிய பொருள் எது?
ம் ம் ம்
அப்போ நான் இல்லை, அப்போ நான் எந்த இடத்துல இருக்கேன்?
இந்த உலகத்துல இப்போ எல்லாம் சத்தமாகுது. இந்த சத்தத்தை எதெல்லாம் கேட்குறேன்னா இந்த காதை கொண்டு நான் கேட்குறேன். இதே மாதிரி எல்லாத்தையுமே நான் இந்த காதை கொண்டு இந்த கண்ணை கொண்டு அனுபவிக்க முடியுமானா அப்படிலாம் அனுபவிக்கவே முடியாது. புரியுதா? அப்போ யார் அதை அனுபவிக்கிறான்? பாடம் வாங்குறேன், பயணம் பண்ணுறேன், அதோட விளைவுகளாக எனக்கு சில விஷயங்கள் கிடைக்குது. அப்போ அதை யார் சாமி கேட்கறது? நீங்கள் சொல்லிக்கிறீங்க புலன் இல்லாத இடத்துக்கு போனாதான் அது நடக்கும், மனம் இல்லாத நிலைக்கு போனாதான் அது நடக்கும். இந்த ரெண்டுமே இல்லாத இடத்துல அப்போ யார் தான் அதை கேட்கறது? அப்போ யார் தான் அதை பார்க்கறது அப்படின்னா, அதுக்கு தான் மனசில் மூணு பொருள் வச்சுக்கிறான் இறைவன். மனம் என்றது ஒரு பொருள் இல்லை, அதுக்குள்ள மூணு பொருள் இருக்குது. என்ன பொருள்? சித்தம், புத்தி, அகங்காரம். இந்த அகங்காரமும் புத்தியும் என்னப்பா பண்ணுது அப்படின்னா, புத்தி புத்தினா கேட்கறதுக்கு இன்னும் நல்ல பேர் மாதிரி தாங்க இது.
கோடீஸ்வரன், ஆனால் பார்த்தா பிச்சைக்காரனா இருப்பான். பேர் என்னவோ பெத்த பேர் தான் கோடீஸ்வரன். அந்த மாதிரி புத்தின்னு பேர் வச்சுக்குது. ஆனால் அந்த புத்திக்குள்ளே இருக்கிற பொருள் எல்லாம் கேவலமான பொருள். ஏன் அப்படி என்ன அதில் கேவலமான பொருள் அப்படி என்னதான் அதில் இருக்குதுன்னா, நாம் எவ்வளோ பிறவிகள் எத்தனையோ பிறவிகள் எடுத்திருப்போம் பிறக்கிறதுக்கு முன்னாடி. அவ்வளோ பிறவிகளோட பதிவுகளும் இந்த புத்தின்ற ஒரு சிப்பில் இறைவன் பதிவு பண்ணி வச்சிருக்கிறான். அதனால தான் உனக்கு புத்தி இருக்குதான்னு பெரியவங்க கேட்பாங்க. ஏன்னா நல்லா பண்ணுறவனை போய் புத்தி இருக்குதானே யாரும் கேட்க போதே இல்லை. யார் கெடுதல் பண்ணுறானோ யார் கெட்டது பண்ணுறானோ அவனை பார்த்து ஏண்டா உனக்கு புத்தி இல்லையாடான்னு கேட்கறதுக்கு காரணம் என்னன்னா, அந்த புத்தியில் பதிவு பண்ணதுக்கு ஏற்ற மாதிரி தான் இவனே இங்கே செயல்படுவான். அப்பா அம்மா செயல்படுறது நான் சொல்கிறதுனால இவனுக்கு புத்தி வராது. இவன் ஊர்பட்ட விஷயங்களை பண்ணி அதில் சேர்த்து வச்சுக்கிறான். அந்த சேர்த்து வச்ச பதிவுக்கு ஏற்ற மாதிரி இங்கே இவனோட அறிவு வேலை செய்யும். புரியுதுங்களா? அப்போ அதுக்கு காரணமாக இருக்கிறது அகங்காரம். எல்லாம் என்னால் முடியும், யார் வந்தாலும் நான் பார்த்துப்பேன் அப்படின்னு அது உந்தி போகுது இல்லையா, அதுக்கு காரணம் அகங்காரம். அப்போ அகங்காரம் தப்பு பண்ணுது. அந்த தப்பு பண்ண விஷயங்கள்லாம் இங்கே புத்தியில் பதிவாகுது. இந்த புத்தியில் பதிவானது திரும்ப என் குணமாக மாறுது. இது ஒரு சுயற்சி. நான் பண்ணது எங்கேயும் போகல, இங்கேயே பதிவாகி. அதனால தான் பாடம் பண்ணும்போது சாமி நான் இதெல்லாம் எப்போ பண்ணனே தெரியல, இப்போ என் முன்னாடி டான்ஸாக ஆடுது, என்னால் முடியல சாமின்றாங்க. இதுதான் நான் எதை பண்ணாலும் அகங்காரத்தை கொண்டு நான் பண்ணுறேன், அது அப்படியே என் புத்தியில் காப்பி பண்ணிக்குது. திரும்ப நான் செயலுக்கு வரும்போது அது அப்படியே வெளியிடுது. புரியுதுங்களா? அப்போ பாடத்தில் இந்த ரெண்டு பொருளும் வேலை செய்ய விடாமல் பண்ணுறோம். அப்போ அங்கே யார் தான் கவனிக்கணும்? சித்தம். சித்தம்ன்ற ஒரு பொருள் அப்போ தான் எப் எந்த இந்த புத்தியும் அகங்காரமும் எப்போ ஒடுங்குதோ அப்போ சித்தம் வந்து உள்ளேருந்து வெளியே வருது. உள்ளேருந்து வெளியே வருது, அதுதான் கவனிக்குது. அந்த சித்தம் தெளிய வைக்கிறதுக்கு தான் இவ்வளோ பாடமும். அப்போ அந்த சித்தம் தான் கவனிக்குது, சித்தத்தில் தான் பதிவாகுது. அந்த சித்தம் எப்போ தெளிவாகுதோ அப்போ நானும் சித்தமாவேன். புரியுதா? அதுக்காக தான் அதுதான் கவனிக்குது. அதுக்கு தான் பாடமே கொடுக்குறது. புரியுதுங்களா? வேற எதுக்கும் பாடம் கிடையாது. சித்தம் உள்ளகிற பொருள் தெளிவானால் ஒரு வீட்டில் விளக்கேற்றி வச்ச உடனே உள்ளகிற இருளெல்லாம் போகிற மாதிரி சித்தம் தெளிவான உடனே புத்தியும் வேலை செய்யாது, அகங்காரமும் வேலை செய்யாமல் அது ஒடுங்கி போயிடும். அதுக்கு தான் அந்த பாடம். அதுதான் கேட்கும், அதுதான் பார்க்கும்.
அப்போ நான் எங்கே நான்ன்றது இருக்க மாட்டேங்குது.
நான் என்ற ஒரு நிலை இல்லாத போது தான் சித்தமே வெளிப்படும். புரியுதா? திரும்பி நீ வந்த உடனே அது எங்கே போகணும்? உயிரில் பதிவாயிடும். அதான் ஐயா சொல்லுவார், பாடம் கொடுக்குறேன், உன் உடம்புக்கும் கொடுக்கல, உன் மனசுக்கும் கொடுக்கல, உன் உயிருக்கு தான் பாடம் கொடுக்குறேன். எத்தனை பிரிவு எடுத்தாலும் உன் உயிர் தான் பிரிவு எடுக்க போதே தவிர உன் உடம்பு பிரிவு எடுக்காது. அப்போ நான் கொடுக்கக்கூடிய பாடம் உன் உயிரில் பதிவாகி எத்தனை பிரிவு எடுத்தாலும் அது உன்னை இதையே சிந்திக்க வைக்கும். புரியுதா? அப்போ சொல்லுது. அப்போ சித்தம் ஒடுங்கி உயிரில் ஒடுங்கும், இந்த உயிர் ஆன்மாவில் ஒடுங்கும், ஆன்மா இறைவனோட கலக்கும். அதுதான் முக்தி. சரிங்களா? அதுதான்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணம் எல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி.